Hi friends, welcome to Glad Fashion. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜ், அதாவது பொங்கலுக்கு முன்னால் எங்களுக்கு வந்து இந்த சோஃபியா சில்க் எங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்க மேம், நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணிட்டோம். நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் சோஃபியா சில்க்கு. இந்த saree வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. நான் வந்து அதனாலே இன்றைக்கி உங்களுக்கு வியர் பண்ணி கண்டு காமிச்சிட்டேன் பாருங்க. இது லாஸ்ட் டைம் நமக்கு வந்து இந்த சாரியில் உள்ளது தான். பார்த்தீங்கன்னா இதான் saree. இது வந்து சாரியோட பார்டர், ரெண்டு பக்கமே சேம் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க இந்த இதில் கோல்டன் கலரில். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து அட்டாச் ப்ளவுஸ் தான், ஃபுல்லாக வந்து இது அட்டாச் ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி. ஓகே, saree வந்து சாஃப்டாக நல்ல சில்கி மெட்டீரியலில் நல்ல ஷைனிங்காக இருக்குது. கட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. அதாவது க்ரீன் கலர் வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு எந்தெந்த கலர் வேணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கட்டியிருக்க அதே க்ரீன் கலர் saree தான் இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறது சேம் கலர். ஓகேங்களா? நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, குரூப் சரியாக கூட நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய பல்காக தான் நம்ம ஆர்டர் வந்து எடுத்திருக்கோம். ஸோ குரூப் சரியாவோ இல்லைனா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே அந்த மாதிரி சாரீஸ் வந்து யூனிஃபார்மாக கூட நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டல, ஏன்னா நான் சேம் saree தான் நான் காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டபுள் ஷேட்லேயே தான் இருக்கும். ஸோ ப்ளவுஸ் வந்து இதுக்கு தகுந்த மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. அதுவும் நல்ல டபுள் ஷேடில் ப்ளவுஸ் எல்லாம் பார்க்குவோங்க பாருங்க. இதுதான் சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். எந் எந்த முந்தி வருதோ அதே தான் உங்களுக்கு ப்ளவுஸில் வரும். சாரியோட ப்ளவுஸு இது ஸ்லீவுக்கு வரும், இது ப்ளவுஸு. ஓகேங்களா? இந்த மாதிரி நெக்குக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் கான்ட்ராவாக இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சாரிக்கு ப்ளவுஸ் தைக்கும் போது இந்த பைப்பிங்கை இந்த கலரை வந்து அதில் கொடுங்க, செமையாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப வந்து ரீஸ்டாக் வருமாங்கிறது கண்டிப்பாக எனக்கு தெரியாது. இதான் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இது அழகான ஒரு எப்படி சொல்கிறது, நவாப்பழ கலர், டார்க் வைலட் அந்த மாதிரி. சரிங்களா? அதில் வந்து நல்ல அழகான ஒரு க்ரீன் மிக்ஸ்டு பாருங்கள். ரெண்டு பக்கமும் இதே தான் சேம் பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. இதான் வந்து சாரிக்கு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் அந்த நெக்குக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுங்க, அந்த பைப்பிங் செமையாக இருக்குங்க பாருங்க. கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும் எல்லாமே. அதாவது வந்து இந்த சாரீலாம் வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி டார்க் கலராக தெரியும், நீங்கள் கட்டி பார்க்கும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அந்த ப்ளவுஸோட கட்டும் போது தான் அழகாக இருக்கும். திரும்பவும் வந்து நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், சீக்கிரமாக நம்ம வந்து வெப்சைட் ஆரம்பிச்சிட போகிறோம். ஸோ அதுக்கான இது என் டேட்டு மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ரொம்பவே உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எங்களுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாகும். ஸோ கண்டிப்பாக சீக்கிரமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு டார்க் மெரூனில் மெரூன் கலரும் அந்த நேவி ப்ளூ கலரும் மிக்ஸ்டு. இந்த பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இது ஸ்லீவுக்கு வரும். இது வந்து முந்தி.
பாருங்க, இது ஒரு ப்ளூ, இது நேவி ப்ளூ, இது வந்து light blue navy blue mixed. இது வந்து ப்ளவுஸு. இதே மாதிரி தான் உங்களுக்கு முந்தி. பாருங்க, அழகான ராமர் ப்ளூவில் ஒரு எப்படி சொல்கிறது மிக்ஸ்டு, அதாவது பிங்க்கும் ராமர் ப்ளூ மிக்ஸ்டான மாதிரி லாவெண்டர் கலரும் அது மிக்ஸ்டு. பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வரும். இது வந்து முந்தி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் லைட் வச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் நீங்கள் டேரெக்டாக பார்க்குற அந்த சாரீக்கும். அதனால் ஃபோக்கஸ் லைட் வச்சு எடுக்கும் போது உள்ள ஃபோட்டோஸ்க்கும் நார்மல் ஃபோட்டோக்கும் கொஞ்சம் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த கலரை பார்த்துக்கோங்க. இது வந்து க்ரீனிஷ் கலர் ஆட் இதாக இருக்குது. ஏன்னா முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்திருக்கும். பாருங்க, இதான் உங்களுக்கு ப்ளவுஸு, இதான் ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து ஒரு நல்ல டார்க் பிங்க் கலர். இது வந்து பிங்க்கும் க்ரீனும் மிக்ஸ்டு. பாருங்க, இதான் வந்து ப்ளவு முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ் நம்மக்கிட்ட போட்ட உடனேயுமே எல்லோ கலர் saree மட்டும் நீங்கள் எத்தனை எடுத்தாலும் ஃபஸ்ட்டு எல்லாரும் கேட்குறது எல்லோ கலர் தான். எப்போவுமே எல்லோ கலர்னாலே அதுக்கு தனி ஒரு மவுஸ் தான். பாருங்க, இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இதில் வந்து க்ரீன் மிக்ஸ்டு, எல்லோவும் க்ரீனும் மிக்ஸ்டு. இது வந்து சாரியோட ப்ளவுஸு. இது ஸ்லீவுக்கு, இது மேலே ஃபுல்லாக வரும். இது வந்து முந்தி. ஸோ எல்லா சாரியுமே இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. என்னென்ன கலர்ஸ் உங்களுக்கு வேணுங்கிறத வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும். ஏன்னா ஒரே Courier சார்ஜ் தான் வரும். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாவோ இல்லைனா வந்து குரூப் சாரியாவோ அப்படின்னு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.